கடினமானவர்கள் என்று சொல்லும் பொழுது அதற்குள்ளே கணவன், மனைவி, குடும்பத்தினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், எதிரிகள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடியவர்கள் என அனைவர்களும் அடங்குவார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பொதுவாகவே மனிதர்கள் இரண்டு குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதிலே முதலாவதாக மிருதுவான குணம் கொண்டவர்களாக, இரக்க குணம் கொண்டவர்களாக, அன்பான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இரண்டாவதாக கடினமானவர்களாக, முகம் கடுகடுத்தவர்களாக, சிரிப்பு தன்மைகள் இல்லாதவர்களாக இருப்பார்கள். எல்லா நேரங்களிலும் எரிஞ்சு விழக்கூடியவர்கள்.
இப்படி
இரண்டு குணம் கொண்டவர்களாக மனிதர்கள் இருப்பார்கள். இதிலேயும் முகம் கடுகடுத்தவர்களாக, கடினமான தன்மை கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்களிடம் பேசுவதற்கு கூட நாங்கள் பயப்படுகிறோம். அது வீட்டிலேயாக இருக்கலாம், அல்லது குடும்பத்திலேயாக இருக்கலாம், அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களிலாக கூட இருக்கலாம். சில வேலைகளில் கணவனாக கூட இருக்கலாம், இன்னும் சில வேலைகளில் மனைவியாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் கடினமானவர்களை, முகம் கடுகடுத்தவர்களை அடக்குவதற்கு, அவர்கள் எங்களுடன் அன்பாய் இருப்பதற்காக வேண்டித்தான் இந்த துஆவை நான் பதிவு செய்கிறேன்.
அடை.
யாரை நீங்கள் கடினமானவர்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களை உங்களுடைய மனதில் நினைத்து சிறிதொரு வார்த்தை தான் பாடமாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். யா முத்தகப்பிர் என்ற வார்த்தையை முன்னூற்றி முப்பத்தி மூன்று தடவைகள் ஓதி வாருங்கள். உங்களை அறியாமலே உங்களுடன் அன்பு கொள்வார்கள். அது மாத்திரம் அல்ல, தொடர்ந்து ஏழு நாட்கள் அவர்களை நினைத்து முன்னூற்றி முப்பத்தி மூன்று தடவைகள் யா முத்தகப்பிர் என்று சொல்லி பாருங்கள். மாற்றத்தை நீங்கள் கண்டுகொள்வீர்கள்.